வணக்கம் மக்களே, அறம் அறிவோம் ஹிஸ்டரியில இன்னைக்கு நம்ம கூட புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். புதுச்சேரி மக்கள் எப்படி இருக்காங்க?
புதுச்சேரி மக்கள்கிட்ட போய் கேட்காதீங்க. அவங்களுடைய கதறலை கதறல்களையும் குமுறல்களையும் சொல்ல வேண்டி இருக்கும். அதனால வந்து மக்களுக்கே தெரியும், நெறியாளர்கள் உங்களுக்கும் தெரியும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்களோ?
ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில இருக்காங்க.
எதனால மேம்?
எதனாலன்னா என்ன, பிஜேபி அரசு மக்களுக்கு தகுந்த வேலை வாய்ப்பு கொடுக்கல, பாதுகாப்பு கொடுக்கல, கல்வியை கொடுக்கல, மருத்துவம் கொடுக்கல. இந்த மாதிரி எந்த ஒன்று எந்த ஒன்றையுமே அவர்கள் வாக்கு கொடுத்ததை எதையுமே நிறைவேற்றல, கொடுக்கல.
இரட்டை இன்ஜின் ஆட்சியில ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்கோம்ட்டு எல்லா தலைவர்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி சொல்றீங்க?
என்னங்க இரட்டை இன்ஜின் ஆட்சி அப்படின்னா ஃபாஸ்டா போகுங்கிறதுக்கு மீனிங் தான் இரட்டை இன்ஜின் ஆட்சி. அந்த இரட்டை இன்ஜின் ஆட்சி பாத்தீங்கன்னா இரண்டு பக்கம் இழுத்துட்டு போகுது. அப்போ இரண்டு பக்கம் இழுத்துட்டு போனா பிச்சுக்கும். ஒரு விஷயம் வந்து ரெண்டு பக்கமும் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் சைட்ல இழுத்துட்டு போகுதுன்னா பிச்சுக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி என்ஆருக்கும் பிஜேபிக்கும் உள்வாங்கல் இருக்குது, அவர்களுக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் இருக்குது. மக்களுக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்கலையே, அவர்களுக்கு மட்டும்தான் நல்லது நடக்குது. இரட்டை இன்ஜின் ஆட்சிங்கிறதுலாம் அவர்களுக்குள்ளாவே அவங்க பேசிக்கிறது இரண்டு பக்கமா இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. அதுதான் இரட்டை இன்ஜின் ஆட்சி.
கல்வித்தரம் உயர்ந்திருக்குன்னு சொல்றாங்க, மருத்துவம் எல்லாருக்கும் கிடைக்குதுன்னு சொல்றாங்க, அடிப்படை வசதிகள்லாம் பூர்த்தி செஞ்சிருக்கோம்னு சொல்றாங்க.
ம் சிபிஎஸ்சின்னு ஒரு விஷயத்த கொண்டு வந்து எல்லா இடத்துலையுமே சிபிஎஸ்சியை வந்து கொண்டு நிலைநிறுத்தினதுனால பல மாணவர்கள் வந்து தங்களுடைய கல்வியை பாதியிலேயே நிப்பாட்டியிருக்காங்க. இது எல்லாருமே ஆதாரபூர்வமான ஒரு உண்மை. இது எல்லாரும் ஒரு அறிந்த ஒரு உண்மை. டென்த்து என்னால் பா பாஸ் ஆக முடியல, ப்ளஸ் டூ பாஸ் ஆக முடியலன்னு சொல்லிட்டு தேர்ச்சி விகிதங்கள் கம்மியாகி இன்னைக்கு பத்தாவது என்னால் முடிக்க முடியல, எட்டாவதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய படிப்பை இடையிலேயே நிப்பாட்டின சூழ்நிலை நிறைய அரசு ச பள்ளிகளை வந்து மூடக்கூடிய நிலைகள் இங்க இருந்துட்டு தான் இருக்கு. இது அனைவரும் ஒரு அறிந்த ஒரு உண்மை.
இல்ல
இதுல எப்படி நீங்க கல்வி தரம் உயர்ந்திருக்குன்னு சொல்லுவீங்க?
இல்ல எனக்கு எனக்கு ஒரு விஷயம் புரியல மேம். நிறைய கல்விக்கூடங்களை மூடுற மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க, எங்க மூடுற மாதிரி இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. அதை தாண்டி காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணி ஆட்சி தான் சிபிஎஸ்சி இங்க எடுத்துட்டு வராங்க.
ம்
அவங்க தான் படிப்படியாக இங்க கொண்டு வருவோம் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணு அந்த ஆட்சி கட்டத்துக்கு தான் கொண்டு வரீங்க.
ம்
நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு வரீங்க, அதை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க.
ம் ம்
இதே மாதிரி தான் ஒன்றிய அரசுலையும் நடந்துட்டு இருக்கு.
ம்
ஆதார் திட்டத்தை நீங்க கொண்டு வரீங்க, பிஜேபி அரசாங்கம் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க.
ம்
நீட்டை நீங்க கொண்டு வரீங்க, அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க.
ம்
இப்பயும் சிபிஎஸ்சி நீங்க கொண்டு வந்தீங்க, அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. அப்ப நம்ம கொண்டு வந்த திட்டம் தவறோ? ஆனா நம்ம தானே கொண்டு வந்தோம் சிபிஎஸ்சியவே, அவங்க இம்ப்ளிமெண்ட் தானே பண்றாங்க.
அந்த அந்த சிபிஎஸ்சில வந்து மொழிக்கான சிபிஎஸ்சி கொண்டு வந்ததுனால மொழி கல்வி நீக்கப்படுது இல்லையா? அந்தந்த மாநிலத்துடைய மொழி கல்விகள் நீக்கப்படுது இல்ல.
அப்போ நம்ம தவறு செஞ்சுட்டோம்னு நான்
அவங்க மாத்தி அமைச்சிட்டாங்க. சிபிஎஸ்சில வந்து இப்ப பல வகையான மாற்றங்களை கொண்டு வந்து அவங்க திணிச்சிருக்காங்க.
இல்ல மேம், நீங்க சொல்றது
எங்களுடைய கல்விக் கொள்கையில இருந்த சிஸ்டம் வந்து வேற மாதிரி இருந்தது.
இல்ல மேம், என்இபி இம்ப்ளிமெண்டேஷனை நீங்க சொல்றீங்க, அது வேற.
ம் ம்
சிபிஎஸ்சி ஏன் முன்னாடியில இருந்தே இந்த மாதிரியான கொள்கைகள் தானே இருந்துச்சு.
இல்ல, கிடையாது.
அப்ப
இல்ல, நாங்க வந்து வடிவமைச்ச சிபிஎஸ்சி சிஸ்டம் வேற. இப்போ நாங்க இப்போ காங்கிரஸ்காரங்க வந்து ஆர்எஸ்எஸ் காரர்களுடைய வரலாறை படிக்க சொல்றோமா? அது எப்படி சிலபஸா வந்து பல மாநிலங்கள்ல போகுது? இது வந்து எங்களுடைய இம்ப்ளிமெண்டேஷன்ல இருந்ததா?
இல்ல மேடம், நான் திரும்பவும் கேட்கிறேன். சிபிஎஸ்சிங்கிறது அது ஒரு ஸ்டே- எப்படி நம்ம ஸ்டேட் போர்டுங்கிறது ஒரு கல்ச்சரா இருந்துச்சோ, நம்ம ஒரு போர்டு வச்சிருந்தோமோ, அந்த மாதிரி இப்போ புதுச்சேரிக்குன்னு தனியா போர்டு ஆரம்பிக்கலாம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. நம்ம கிட்ட அந்த மாதிரியான பொருளாதார வசதி இல்லை, நம்மளால அதை நமக்கு இங்க வந்து தேர்வு தாள்களை கொண்டு வர முடியாது அப்படிங்கிறதுக்காக சிபிஎஸ்சியை இந்தியா பூரா ஒரே மாதிரி தானே சிபிஎஸ்சி இருக்க போகுது.
சார் சார் நாங்க சிபிஎஸ்சியை காங்கிரஸ் கொண்டு வந்தோம், அதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நாங்க வந்து ஒரு ஐந்து வருட காலம், ஆறு வருட காலம் அதுக்குள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதாவது எல்கேஜிலேருந்து கொண்டு வரணும், ஒன்னாவதுலேருந்து கொண்டு வரணும், அப்படிதான் நாங்க கொண்டு போனோம். திடீர்னு ஒரு ஸ்டேட் போர்டில் படிச்சுட்டு இருக்கான் ஒரு பையன், நைன்த்து டென்த்து படிச்சுட்டு இருக்கான். அவனுக்கு வந்து சிபிஎஸ்சியை புகுத்தும் போது அவன் வந்து கல்வியில அவனுடைய தரத்தை தாழ்ந்து அவன் வந்து தேர்ச்சி விகிதத்துல கம்மியாகி அவன் ஃபெயிலாக போகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு.
இல்ல சரி,
அப்போ திடீர்னு நாங்க இ- இளநிலை கல்வியிலேருந்து, அதாவது ஒன்னாவதுலேருந்து நாங்க கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சோமே தவிர உயர்நிலை கல்வியில பத்தாவது படிக்கிறவனுக்கு திடீர்னு வந்து சிபிஎஸ்ஐ புகுத்தணும்னு நாங்க சொல்லலை.
இல்ல சரிதான் மேடம். நீங்க நீங்க வந்து படிப்படியா கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னீங்க.
ம்
ஆனா நீங்க கொண்டு வந்த மாதிரியே உங்க ஆட்சி வந்திருந்தாலும் இப்ப முடியிற தருவாயில வந்து நீங்க மாத்தி இருந்திருப்பீங்க.
ம்
அப்போ வந்து தமிழ் நசுக்கப்பட்டிருக்கும்ல, நாமும் நூறு கல்வி படிச்சிருக்கோம்ல.
சார் இல்ல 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 நாங்க வந்து நாங்க வந்து எ, காங்கிரஸ்காரங்க மக்களுக்கு எந்த விதத்துல பாதிப்பு இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே அது நாங்களே நடைமுறைப்படுத்தி இருந்தாலும் அதை வந்து திருப்பி பகுத்தாய்வு பண்ணி அது மக்களுக்கு சாதகமான ஒரு விஷயமா இல்லை அப்படின்னா நாங்க அதை வந்து அஹ், மேல்முறையீடு செஞ்சிருப்போம்.
இல்ல நான் ஏத்துக்கிறேன். எப்படி வந்து நீட்டை நாங்க கொண்டு வந்தோம், ஆனா வந்து இது சரியா இல்ல, நாங்க அதை வந்து திரும்ப பெற்றிருப்போம், இல்ல அதுல மாற்றங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரியே இதுக்கும் சொல்றீங்க.
ம் ம் ம்
ஆனா நம்ம கிட்ட நம்ம வந்து ஒரு எழுபத்தைந்து வருட பாரம்பரிய கட்சி, இப்ப மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் பார்த்திருக்கோம், நிறைய நாட்டுக்கு நிறைய அறிவுரைகள்லாம் சொல்லியிருக்கோம்.
ம்
ஆனா நம்மளால ஒரு சரியான திட்டத்தை வ- வடிவமைக்க முடியலையோ? நம்ம வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஒரு மூணு நாலு வருஷத்துலயே அந்த திட்டம் சரியில்லைன்னு நம்ம மாத்துறோம்.
சார் இப்போ நம்ம வந்து இன்னைக்கு பேனாவில் எழுதியிருப்போம். இன்னைக்கு வந்து பேப்பர்ல பேனாவில தான் அந்த காலத்துல வந்து நம்ம நோட்ஸ் எடுத்தோம். இப்போ யாராவது பேனா பேப்பர் வச்சு நோட்ஸ் எடுக்கிறாங்களா? கிடையாது.
நானே எடுக்கிறேன் மேம் அப்பப்போ.
எ- அப்பப்போ தொடர்படியா நீங்க எடுக்கிறது கிடையாது.
ஆ, ஆ. நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
நம்ம மொபைல் போன்ல வந்து ஹின்ஸ் எடுக்கிறோம். ஆ, அன்னைக்கு வந்து நம்ம நடந்து போனோம், இன்னைக்கு வந்து கார்ல போறோம்.
நிச்சயமா.
ஒவ்வொன்றும் வாழ்க்கை தரங்கள் வந்து பொருளாதார சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியும் நம்மளுடைய அறிவியல் வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரியும் மாறிட்டு இருக்குது.
இல்ல மாற்றங்களை நான் ஏத்துக்கிறேன் மேம்.
மாற்றங்கள் மட்டும்தான் நிலையானது.
இல்ல அது
ஒரு விஷயம் அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு விஷயத்த அது நாங்க வந்து காங்கிரஸ் கட்சி ஒரு சட்டத்தை இயற்றத்திற்காக மக்கள் நலனுக்காக நினைக்குது. அது வந்து சில விஷயங்கள் வந்து காலப்போக்குல அது மக்களுடைய எதிர்ப்பு இருக்கிற பட்சத்துல மக்கள் உடன் இருந்து மக்களுக்காக அதை மாற்றவும் முன்படுது. இப்போ இவங்க பாத்தீங்கன்னா பிஜேபி என்ன பண்ணாங்க, விவசாய சட்டத்தை இயற்றி எவ்வளோ விவசாயிகள் செத்து போனாங்க, போராட்டம் பண்ணாங்க, தலைநகரத்துல உண்ணாவிரதம் இருந்தாங்க, இரவு பகலா இருந்தாங்க.
உண்ணாவிரதம் இருந்தாங்க.
அதுக்கு முதல்ல குரல் கொடுத்தது அந்த சட்டத்தை வந்து நீங்க திரும்பி பெறணும், இது தவறான சட்டம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் குரல் கொடுத்தது யாரு? எங்களுடைய ராகுல் காந்தி தான். அப்போ அது திரும்பவும் பெறப்பட்டுச்சு.
ஆமா.
அந்த மாதிரிங்க ஒரு சட்டம் வந்து இயற்றம் இயற்றப்படும் பொழுது அந்த காலகட்டத்திலேருந்து நகர்வு வரும்போது சில வகையான தளர்வும் தேவைப்படுது.
இல்ல, நான் இப்ப திரும்பவும் கேட்கிறேன் மேம். கரெக்டா நீங்க வந்து தளர்வுகள் கொண்டு வருது காலகட்டத்துக்கு ஏத்தாப்புல. ஒரு மூணு நாலு வருஷத்துலயே அந்த காலகட்டம் மாறிடுது. நம்ம ஒரு எலெக்ஷன்ல இருந்து அடுத்த எலெக்ஷன்லயே நம்ம கொள்கையை மாத்திக்கிறோமே.
ஆமாங்க, கொள்கையெல்லாம் நாங்க மாத்தலைங்க, நாங்க தளர்வு தான் எப்போதுமே கேட்கிறோம். இப்போ வந்து அவங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண சிபிஎஸ்சியை கூட அவங்க வந்து ஒன்றாம் வகுப்பிலிருந்து இரண்டாம் வகுப்பிலிருந்து மூன்றாம் வகுப்பிலிருந்து அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருந்தாங்கன்னா that is good.
இப்ப Okay, படிப்படியா வந்திருந்தா இது தவறா இருக்காதுன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா
அப்போ ஒருவேளை தேர்ச்சி விகிதம் அதிகமா இருந்திருக்குமோ?
சார், தேர்ச்சி விகிதம் ரொம்ப கம்மியா இருக்குது இல்ல இப்ப பிளஸ் டூ.
அப்போ அதிகமா இருந்திருக்கும்.
ஆமா, கண்டிப்பா இருந்திருக்கும். எஸ் சார், இப்போ வந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது பத்தும்போம். நம்ம வந்து திடீர்னு வந்து அஞ்சுலேருந்து பத்துக்கு போகணும்னா முடியாது இல்லைங்களா?
இல்ல
அப்போ இடைப்பட்ட அந்த கல்வி அறிவு நமக்கு இல்லை. ஏன்னா டோட்டலா சிபிஎஸ்சி ஸ்டேட் போர்டுடைய கல்வியுடைய தன்மை அங்க சிலபஸ் உடைய தன்மை மாற்றமா இருக்கும் பொழுது படிக்கிறது கஷ்டம் இல்லை
இல்ல, நிச்சயமா மேடம். அவங்களும் வந்து உடனடியா நைன்த் படிக்கிற பையன் வந்து அப்படியே ப- அடுத்தது பிளஸ் டூ படிக்கணும்னு சொல்லல, அடுத்த வருஷம் படிக்கிறப்ப சிபிஎஸ்சி படிச்சுக்கிறேன்னு தானே சொல்றாங்க.
ஆ
சரி,
சார், அந்த ஒன்பதுல இருந்து பத்தாவது படிக்கிறவங்களால கண்டிப்பா ஒன்பதாவது படிச்சு முடிச்சுட்டு பத்தாவது சிபிஎஸ்சி எடுக்க முடியாது சார். அவன் வந்து தொடர்படியா வரவனால மட்டும்தான் சிபிஎஸ்சி படிக்க முடியும். அதனால நாங்க ஒன்றாம் வகுப்பிலிருந்து நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்க, படி படிப்படியா கொண்டு வாங்க. திடீர்னு ஒன்பதாவது வகுப்பு படிக்கக்கூடிய பையனுக்கோ பத்தாவது படிக்கக்கூடிய பையனுக்கோ இல்ல பிளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கோ நீங்க கொண்டு போவாதீங்கன்னு தான் சொல்றோம்.
புரியுது. சரிங்க மேடம். வேலை வாய்ப்புகள்லாம் புதுச்சேரியில எப்படி இருக்கு?
வேலை வாய்ப்புகள் வந்து ரொம்ப நசுக்கப்பட்டு இருக்கு. ஒரு வருஷத்துக்கு வந்து நாங்க வந்து நாற்பதனாயிரம் வேலை வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படின்னு சொல்லியிருந்தா வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க, தேர்தல் வாக்குறுதியை கொடுத்திருந்தாங்க. அஞ்சு வருஷத்துல அவங்க வந்து ரெண்டு லட்சம் வாக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துருக்கணும்.
கொடுத்துருக்கணும்.
ரெண்டு லட்சம் மக்கள் வந்து வேலை வாய்ப்பை பெற்றிருக்காங்கன்னா வேலையை இழந்துதான் இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலை தான் வேலை வாய்ப்பு வந்து என்ஆர் பிஜேபி அரசு ஜீரோல இருக்காங்க. இதனால வறுமையும் பட்டினியும் அதிகமா இருக்கு. அவர்களுடைய தினந்தோறும் அவர்களுடைய வாழ்க்கையை கடத்தக்கூடிய விஷயமே பெரிய கேள்விக்குறியா இருந்துட்டு இருக்கு.
இல்ல, இப்போ வந்து எதுக்காக இந்த கேள்வி கேட்டேன்னா, இரவு நேரங்கள்ல பெண்கள் வந்து வேலை செய்யறதை தளர்த்திக்கணும், யாருக்கும் அவங்களுக்கு வந்து கட்டாயமா வேலை கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புதுச்சேரியில ஒரு அரசாணை வந்திருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது அவங்க வந்து ஒரு அரசாணை இயற்றத்துக்கு முன்னாடி அவங்க யோசிக்கணும். அதை சஜஷனாவது பண்ணியிருக்கலாம். பாதுகாப்பு வந்து அப்ப வந்து பெண்களுக்கு என்ன பிஜேபி அரசு எங்க கொடுக்குறாங்க?
ஒரு பெண் வந்து தன்னுடைய கணவனை இழந்த பெண்ணா இருப்பா, அல்லது கணவனால் கைவிடப்பட்ட பெண்ணா இருப்பா, அல்லது கணவன் உழைச்சிட்டு இருப்பாரு, அவரும் ஒரு வகையான சேலரி ஏர்ன் பண்ணிட்டு இருப்பாரு, குடும்பத்தோட சூழ்நிலைக்கு அந்த ஏர்னிங் பத்தாம இருக்கும், தான் வேலை பார்த்துட்டு இருக்கணுங்கிற ஒரு கட்டாயத்துல இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு ஐடி கம்பெனியா இருக்கட்டும், பல அலுவலகங்களா இருக்கட்டும், பெண்களுக்கு நிகர் ஆண்களுக்கு நிகராக பெண்களை வேலை வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வேலை செய்யணுங்கிற கட்டாயத்துல இருக்கும்போது அவர்களுக்கு இரவுல வேலை பார்க்க கூடாது அப்படிங்கிறது பெண்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு சட்டம் கிடையாது, அவர்களுடைய வேலை வாய்ப்பை பறிக்கக்கூடிய ஒரு சட்டம். அப்போ பெண்கள் நைட்ல வேலை பார்க்க கூடாதுன்னா ஒரு ஆபீஸ் வச்சிருக்கிறவங்க, ஒரு அலுவலகம் வச்சிருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பெண்களை வந்து வேலைக்கு அமர்த்துறதுக்கு பதிலா ஆண்களை வேலைக்கு அமர்த்துவார்கள். அப்படி அப்படி அமர்த்தும் போது அப்பா அவங்களால வந்து நைட்ல வேலை பார்க்க முடியாது, அதனால நீங்க வந்து அவங்கள நம்ம அவங்களுக்கு இன்ஸ்டெட் ஆஃப் லேடிஸ் நம்ம வந்து ஜென்ஸை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஜென்ஸை எடுத்துக்கலாம்னு சொல்லிடுவாங்க.
அப்போ ஒரு அரசாங்கம் என்பது ஒரு பெண்களின், ஒரு குடியுரிமை பெண்களின் வேலையை பறிக்கக்கூடிய விஷயத்தை செய்யக்கூடாது. அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் செய்யணுமே தவிர வேலையை பறிக்கக்கூடிய விஷயத்தை செய்யக்கூடாது. அப்போ ஒரு அரசாங்கம், நல்ல அரசாங்கம், மக்களுக்காக பெண்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகப்படியான காவலர்களை, முக்கியமா பெண் காவலர்களை வந்து நியமிக்கணும். அவர்களை ரோந்து பணியில அவர்களை வேலை செய்ய வைக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்துல பெண்களுக்கு பல வகையில வந்து பாதுகாப்பு கிடைக்கும். ஏங்க, பெண் பாதுகாப்புக்காக பெண்களை இரவுல வேலைக்கு அமர்த்தக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ரெஸ்டோ பாருங்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி மூளைக்கு மூளை மூளைக்கு மூளை மூளைக்கு மூளை அவங்களுடைய வியாபாரத்தை பெருக்கணும், குடும்ப பெண்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு அவங்க நினைச்சாங்கன்னா அப்ப மூளைக்கு மூளை எல்லா ஊர்கள்லயுமே எல்லா கிராமங்கள்லயுமே ரெஸ்டோ பாருக்கு அனுமதி கொடுக்க கூடாது இல்லையா? கொடுத்துட்டு பன்னிரெண்டு மணி வரைக்கும் தான் அந்த ரெஸ்டோ பார் செயல்படணுங்கிற ஒரு டைம் லிமிட்டையும் மீறி கையூட்டு வந்து பல வகையில பெற்றுக்கொண்டு நாலு மணி வரைக்கும் அஞ்சு மணி வரைக்கும் அதை நடத்த அலோவ் பண்றாங்க, பர்மிஷன் கொடுக்குறாங்க.
காவலர்களுடைய செயல்பாடு சரியில்லையோ?
காவலர்களுடைய செயல்பாடு கண்டிப்பா செயல் கண்டிப்பா அது சரியில்லை. ஏன்னா நாங்க புதுச்சேரி மாநில மகளிர் காங்கிரஸ் சார்பா இதை பெரிய அளவுல போராட்டத்தை முன்னெடுத்து இரண்டு மாதத்துக்கு முன்பு ஒரு தமிழர் வாலிபர் நம்மளுடைய புதுச்சேரியில ஒரு ரெஸ்டோ பார்ல கொலை செய்யப்பட்டதை கண்டிச்சு நாங்க வந்து போராடணும். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. ரெஸ்டோ பாரை மூடுறதுக்கு ஒரு தெளிவும் ஒரு தைரியமும் யாருக்கு இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ஆர் பிஜேபி அரசு.
நம்மளுடைய ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஒண்ணு அரசாங்கத்துல எவ்வளவு ரெஸ்டோ பார்ஸ் நம்ம மூடணும்? எந்த ரெஸ்டோ பாரையும் நம்ம திறக்கிறதுக்கான பர்மிஷன் கொடுக்கலையா?
அதாவது எல்லாமே கட்டுப்பாட்டுல இருந்தது. இப்போ அதிகப்படியா பத்து மடங்கு ரெஸ்டோ பார்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
இல்ல மேடம், நான் திரும்பவும் கேட்கிறேன், அப்ப ஏதாவது குறைச்சோமான்னு கேட்கிறேன். எப்ப நம்ம மூடல, நம்ம ஆட்சியில இருந்தப்பயே நம்ம அதை குறைக்கல, குறைக்கிறதுக்கான முயற்சியிலையும் ஈடுபடல. நம்ம இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் என்ஆர்ஐயா சொன்ன முதல் குற்றச்சாட்டே என்ன இருந்துச்சுன்னா, ஏகப்பட்ட ரெஸ்டோ பார்ஸை ஓபன் பண்ணிட்டு போயிட்டாங்க அந்த அரசாங்கம். நிறைய இங்க வந்து குடிகாரர்கள் பெருகிறதுக்கான காரணமே அந்த அரசாங்கம் வந்து பெரிய குற்றச்சாட்டை சொன்னாரு.
அவரை வந்து கணக்கு எடுக்க சொல்லுங்க பாப்போம், கணக்கு கொடுக்க சொல்லுங்க. எங்களுடைய ஆட்சியில அந்த ஐந்து வருட கால ஆட்சியில நாங்க எத்தனை ரெஸ்டோ பாரை திறந்தோம், இப்ப அவங்க எவ்வளவு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இருபது லட்சம் பணத்தை வந்து காலையில கொடுத்தா ஈவினிங் வந்து ரெஸ்டோ பாருக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. கணக்கு எடுக்க சொல்லுங்க. அப்போ பல ரெஸ்டோ பாரை நாங்க தொடர்ந்து திறந்து வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல மனிதரா இருக்கிற அவர் வந்து என்ன பண்ணிருக்கணும், மூடி இருக்கணும்ல. மீண்டும் வந்து அந்த தப்பை அவரு செஞ்சிருக்க கூடாதுல்ல. அவரு எப்படி திரும்பி பல பாருக்கு வந்து பர்மிஷன் கொடுத்தாரு?
குற்றச்சாட்டு சொல்றது மட்டுமே என்ன மக்கள் மக்களுக்கு வந்து ஏற்றதா இருக்காது. நம்ம குறைச்சிருந்தோம்னா அவங்களை கேட்கலாம். நம்மளும் குறைக்காமலே இருந்துட்டோம். ஒருவேளை நம்மளும் மீண்டும் அரசாங்கத்துக்கு வந்தா நம்மளும் குறைக்க மாட்டோமா?
நம்ம நாங்க வந்து கண்டிப்பா ரெஸ்டோ பார்கள் அதிகப்படியா இருக்கக்கூடிய ரெஸ்டோ பாரை கண்டிப்பா எங்களுடைய காங்கிரஸ் ஆட்சியிலான இது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையக்கூடிய காங்கிரஸ் ஆட்சியில நாங்க கண்டிப்பா மூடுவோங்க.
என்னுடைய நினைவு சரியா இருந்துச்சுன்னா, நான் நாராயணசாமி ஐயாட்ட கேட்டுட்டு இருந்தப்ப, இங்க வந்து வருவாய் ரொம்ப கம்மிப்பா, இங்க வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அரசாங்கம் வந்து கொஞ்சம் ஊக்குவிச்சாதான் நிறைய நமக்கு வந்து டூரிசம் டிபார்ட்மெண்ட் இங்க வந்து பெருக்க பெருக்கமா இருக்கணும். அதுக்கு வந்து இந்த பார்லாம் தான் முக்கியமா இருக்குது. அதனால மதுவிலக்கெல்லாம் இங்க கொண்டு வந்துட முடியாது.
மதுவிலக்கு கொண்டு வர முடியாது.
இல்ல அதுதான் அவர் அதோட தொடர்ச்சி என்ன சொன்னாருன்னா, குறைக்கலாம், ஆனா க கட்டுப்படுத்தலாமே தவிர நிறைய எல்லாம் குறைச்சிட முடியாதுன்னு சொன்னாரு.
கண்டிப்பாக நம்முடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ஆட்சி வந்த பிறகு இந்த ரெஸ்டோ பார்கள்லாம் குறைக்கப்படும். படிப்படியா வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் ஏற்படுத்துவோம். மதுவிலக்குங்கிறது புதுச்சேரியில சாத்தியம் இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா நாங்கள் ஆட்சி செய்யும் பொழுது இந்த மாதிரி ரெஸ்டோ பார்கள் தலை தூக்கி ஆடிய தருணம் இல்லை. பெண்கள் இரண்டு ஆடைகள், அதாவது உள்ளாடைகளை போட்டுக்கிட்டு வெளியே வரக்கூடிய அந்நிய மாநிலத்திலிருந்து வந்த பெண்கள் உள்ளாடைகளை உடுத்தி கொண்டு வெளியே வந்து ஆட்டம் போடக்கூடிய சூழ்நிலை இல்லை. நாம இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிற பட்சத்துல நம்மளுடைய பூர்வீக குடிமக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதெல்லாம் எங்க ஆட்சியில இல்லையே. கண்டிப்பா இந்த மாதிரி ரெஸ்டோ பார்கள் அதிகமா இருந்து பொதுமக்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய எந்த ஒரு விஷயமே எங்க காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சியில நடக்கலையே.
அப்ப நம்ம தலைமையிலான கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டீங்க, அப்ப காங்கிரஸ் தான் தலைமையே இருக்க போதா?
கண்டிப்பா நாங்க தான் தலைமையேற்போம், எங்க தலைமையில தான் ஆட்சி அமையும்.
இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இதே தருவாயில திமுகவுடைய எம்எல்ஏ திரு நாஜிம் அவர்கள் என்ஆர் காங்கிரஸ் இந்தியா கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு அழைப்பு விடுத்திருக்காரு ரங்கசாமி ஐயா அவர்களுக்கு.
அதாவது அது தலைமை முடிவு பண்ணும். ஏன்னா நாங்க காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறது வந்து தலைமையை அடிப்படையாக கொண்ட ஒரு கட்சி. எங்களோட பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க. அவர்கள் என்ன முடிவு செய்யறாங்களோ அதை பொறுத்துதான் எங்களுடைய தலைமை வந்து காங்கிரஸ் அமையும்.
காங்கிரஸ் என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி வாய்ப்பு இருக்கிறதோ?
அது எங்க தலைமை தான் முடிவு செய்யும் அப்படிங்கிற எந்த ஒரு சாத்தியக்கூறும் கிடையாது.
ஏன்னா நம்ம நேரடியா இவ்வளவு நேரம் வந்து என்ஆர்ஐ தான் நேரடியா குற்றம் சாட்டுறோம்.
ஆமா,
அப்படி இருக்கப்ப அவங்களோட திரும்ப கூட்டணி வச்சா மக்கள் எப்படி ஏத்துப்பாங்க?
எங்க கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி என்னைக்குமே என்ஆர் கூட்டணியோட இருக்காது. அவரும் வரமாட்டாரு, எங்க கூட்டணியோட அவரு இருக்க மாட்டாரு.
அவர் வராததுனால நம்ம வேண்டாங்கிறோமா?
அவங்கள நாங்களே சேர்க்க மாட்டோங்க. துரோகிங்களுக்கெல்லாம் என்னைக்குமே இடம் கிடையாது.
அப்புறம் எதனால நம்ம கூட்டணியில இருக்கிற திமுக சார்பா இப்படி ஒரு அழைப்பு வந்திருக்கு?
அது அவருடைய கருத்து. இந்த கருத்து வந்து பாத்தீங்கன்னா, நான் தான் சொல்றேனே, எங்கள் காங்கிரஸ் கட்சி என்றுமே தலைமைக்கு கட்டுப்பட்ட ஒரு கட்சி. தலைமைக்கு கட்டுப்பட்ட ஒரு கட்சிங்கிறதுனால எங்களுடைய தலைவர்கள் எந்த கூட்டணியோ வைக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் நாங்க பேசுவோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நமது தலைவரா திரு ஏ வி சுப்பிரமணியம் ஐயா இருந்தாங்க.
ம்.
அவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட்டணி எங்க கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு அழைப்பு விடுத்தாங்களே என் ரங்கசாமி ஐயா அவர்கள்.
அப்படி அழைப்பு விடுத்த பட்சத்துல இப்பவும் தான் நான் சொல்றேனே, அப்போ அழைப்பு விடுத்தாங்க, எங்க கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு அழைப்பு விடுத்தாங்க. இன்னைக்கே பாருங்களேன், அவர்களுடைய நிலைமை வந்து சந்தியில நின்றுகிட்டு அவருக்கு மக்கள் பார்த்தும் மனிதர்கள் பார்த்தும் அவர்களை சுத்தி இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள் பார்த்தும் சிரிக்கக்கூடிய நிலைமைதான். அதாவது திருடனுக்கு தேள் கொட்டின நிலைமை தான் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரங்கசாமிக்கு. ரங்கசாமி செய்த ஊழல், அவர்களுடைய போர்ஜரி எல்லாம் வந்து பிஜேபி அரசாங்கம் வந்து கணக்கெடுத்து வச்சிருக்கிறாங்க. அவர்கள் வந்து பிஜேபி காரங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே யார் யார் என்னென்ன பண்ணிருக்காங்கிறத வந்து கணக்கெடுத்து அந்த கணக்கின் விவரமா மிரட்டல் விடுப்பாங்க. இடி அவங்க கையில இருக்கு, ஐடி அவங்க கையில இருக்கு, தேர்தல் ஆணையம் அவங்க கையில இருக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் கையில வச்சுக்கிட்டு மிரட்டுவாங்க. அவர் பிஜேபி கூட்டணியில இல்லாத பட்சத்துல, அவர் ராஜினாமா பண்ணக்கூடிய பட்சத்துல, முதலமைச்சருடைய விஷயத்திலிருந்து அவர்கள் பின்வாங்கி அவர்கள் ராஜினாமா செய்தால் கண்டிப்பாக அடுத்த நிமிஷமே அவர் வந்து கைதாக்கப்படுவார்.
ஓ, அப்படின்னா நிச்சயமா கூட்டணி இல்லை.
கண்டிப்பா அவர் கூட்டணி வரமாட்டாருங்க.
ஒருவேளை தலைவர்கள் மட்டும் பேசிக்கிட்டே இருக்காங்களோ?
நான் அன்னைய சூழ்நிலை பாத்தீங்கன்னா பிஜேபி ஆட்சிக்கு வந்துடக்கூடாது, ஒரு மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியும் புறம்பான ஒரு ஆட்சியும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கேட்டிருக்கலாம். அப்படி வந்து கேட்டதா என்னுடைய அறிவுக்கு புலன்படலைங்களே.
அவர் கேட்டாரு, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
என்ன என்ன அப்படி எனக்கு எதுவுமே தெரியல.
நானும் நம்ம தான் கூட்டணிக்கு தலைமை வகிக்க போறோம், அப்புறம் எதனால நாங்க இருபது இடத்துல நிக்க போறோம் அப்படின்னு திமுக இங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இருபத்தஞ்சு இடத்துல நிக்க போறோம், எங்கள்கிட்ட முப்பதுக்கே ஆள் இருக்குப்பா, முப்பது இடத்துல எங்களால ஆள் போட முடியும்பா அப்படின்னு பொறுப்பாளர்களே சொல்றாங்க.
அப்ப அது வந்து அவர்களுடைய அது அவர் அவர்களுடைய விருப்பங்க. தன்னுடைய விருப்பத்தை அவங்க தெரியப்படுத்துறாங்க. இப்ப நாங்க கூட தான் எங்களுடைய கட்சி தலைவர்களோட நாங்க கேட்கிறோம். என்ன கேட்கிறோம்? நாங்க நம்ம முப்பதோட நிக்கலாம், நம்ம முப்பது தொகுதியில நிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கேட்கிறோம்.
ஓ, நம்மளும் கேட்கிறோம்.
எங்க கிட்டயும் முப்பது தொகுதிக்கும் ஆள் இருக்காங்க.
இருக்காங்களா?
ஆமா, கண்டிப்பா இருக்காங்க. இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம் இருக்கு?
இல்ல, திமுக சொல்றப்ப காங்கிரஸ்ல ஏது முப்பது கட்சிக்கு முப்பது இடத்துக்கு ஆள் இருக்காங்களா இருக்காங்களாப்பா அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க கேட்கிறப்ப திமுக ஏதுப்பா முப்பது தொகுதிக்கு ஆள் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு சஞ்சலம் இருக்கு.
காங்கிரஸ்ல வந்து பாத்தீங்கன்னாங்க முப்பது தொகுதியிலையும் அவங்க நாங்க நிக்கக்கூடிய வா- எங்களுக்கு வந்து கேண்டிடேட் இருக்காங்க. கண்டிப்பா முப்பது தொகுதியிலயும் எங்களுக்கு நிக்கக்கூடிய கேண்டிடேட் இருக்கிற பட்சத்துல முப்பது தொகுதியிலயும் எங்களுக்கு அஹ், இது இருக்கு, பலம் இருக்கு, பலம் இருக்கு.
வெற்றி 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 பெறுவாங்களா?
எங்களுடைய தலைமை என்ன முடிவு செய்தோ அதனை பொறுத்து தான் கண்டிப்பா கூட்டணி ஆட்சி அமையும். அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அது தலைமை எலெக்ஷன் அப்போ, தேர்தல் நெருக்கத்தின் அப்போ கண்டிப்பா என்ன பண்ணுவாங்களோ அது பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம், ராகுல் காந்தியுடைய ராகுல் காந்தி மற்றும் நம்மளுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் பாண்டிங் வந்து நல்லாவே இருக்கு.
திமுக காங்கிரஸ் கூட்டணி. ஸ்டாலின் அவர்கள்
எங்களுடைய கூட்டணி என்றுமே பிரியாது. கூட்டணி அதுக்கு நாங்க தான் தலைமை வகிப்போம். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கூட்டணி ஆட்சி இருபத்தி ஆறுல நடக்கும். அது எங்களுடைய ஆட்சியா இருக்கும், எங்க தலைமையிலான ஆட்சியா இருக்கும்.
உங்க தலைமையிலான ஆட்சியா இருக்கும். அப்போ மந்திரி சபையில ஏதாவது அவங்களுக்கு
மந்திரி சபை அதெல்லாம் சொல்றோமே, அதெல்லாம் வந்து அந்தந்த காலகட்டத்தை பொறுத்து எங்களுடைய தலைமை முடிவு பண்ணும்.
ஓகே, உங்களுடைய தலைமை முடிவு பண்ணும். இப்போ இந்தியா பூரா வந்து எஸ்ஐஆர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பதிமூணு மாநிலங்கள்ல வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கட்சி மட்டும் அதுக்கு வந்து இல்லை, இது ரொம்ப தப்பு, இது ஏற்கனவே ஓட்டு திருட்டு நடந்துருச்சு, அதை இது மூலியமா தான் ஓட்டு திருட்டை இம்போஸ் பண்ண போறாங்க, பீகார்ல பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டுல பண்ண போறாங்க, புதுச்சேரியில பண்ண போறாங்கன்னு சொல்றாங்க. அது உண்மைதானா? நம்மளுடைய ஓட்டை திருடிட முடியுமா? இவ்வளவு மீடியாஸ் இருக்காங்க, இவ்வளவு மக்கள் இருக்கோம், ஏதாவது ஒரு தவறு நடந்துருந்துச்சுன்னா நம்மளால ஓட்டு போட முடியலன்னா அவ்வளவு மக்களையும் கொண்டு வந்து நிறுத்திருக்கலாமே. நம்ம அதை செய்யலையே. எனக்கு ஆறு மாசம் ஆயிடுச்சு.
ஏன் ராகுல் காந்தி நிப்பாட்டினாங்களே, ராகுல் காந்தி நிப்பாட்டினாங்களே,
இல்ல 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 நம்ம ஆறு கர்நாடகால வந்து எனக்கு இது மாதிரி இது பண்ணிட்டாங்க, ஆறு மாசம் ஆயிடுச்சு எனக்கு இந்த டேட்டாவை எடுக்கிறதுக்கு. இவ்வளவு பலம் பொருந்திய கட்சி, நம்ம கிட்ட அவ்வளவு டெக்னாலஜிஸ்ட் இருக்காங்க, நம்மளால உட்காந்து டேட்டாவை எடுக்கிறதுக்கே ஆறு மாசம் ஆகுது. அப்ப இந்த வாக்கு திருட்டை செய்யறதுக்கு அவங்க எத்தனை வருஷம் செஞ்சிருந்திருக்கணும்?
அவங்க வந்து இதை பிளான் பண்ணி பல வருடங்கள், அதாவது குறைந்தபட்சம் ஐந்து வருடங்கள் அவங்க வந்து ஆராய்ச்சி செஞ்சு எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறாங்க.
அப்ப வாக்கு திருட்டு இருந்து நடந்துச்சு.
அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதுக்குன்னு ஒரு டீம் வச்சு செயல்பட்டுட்டு இருக்காங்க. அவர்களுக்கு கீழே ஒரு அசோசியேஷன் இருக்கு. அந்த அசோசியேஷனுக்கு கீழே ஒரு கோடி மக்கள் இருக்கிறாங்க. அந்த
இல்ல இல்ல என்ன என்னால புரிஞ்சுக்க முடியல, கொஞ்சம் நம்ம மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க.
என்
ஏன்னா இதெல்லாம் யூகிக்க முடியாத விஷயங்களா இருக்கு, ரொம்ப பெருசா இருக்கு. நீங்க சொல்றத பார்த்தா வந்துட்டு யாரை வேணா எங்க வேணா மாத்தி வச்சிடலாம்ப்பா, நம்ம நினைக்கிற ஆட்சி தான் வரும், பணம் இருந்துச்சுன்னா போதும், இங்க நம்ம வந்து ஆட்சி அமைச்சிடலாம், நம்ம வந்து எல்லா நாட்டையும் ஆட்டி வச்சிடலாங்கிற மாதிரி சொல்றீங்க. இந்தியாவில பண்ண தெரிஞ்சவங்களுக்கு சைனாவில பண்ண தெரியாதா? இல்ல யூஎஸ்ஏல பண்ண தெரியாதா? இந்தியாவில மட்டும் வந்து குறிப்பிட்ட நம்ம எங்கெங்கெல்லாம் வந்து வரமாட்டோமோ அங்கெல்லாம் செய்யறாங்கிறீங்களே, இது எப்படி?
அதாவது அவர்களுக்கு கீழ் ஒரு அசோசியேஷன் இருக்கு. அதாவது ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு கீழே ஒரு பெயர் தெரியாத ஒரு அசோசியேஷன் இருக்கு. அது உண்மை.
இது எவ்வளவு காலகட்டமா நடந்துகிட்டு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது வந்து பிஜேபி என்னைக்கு ஆட்சியில வந்தாங்களோ இது ஒரு கூட்டு சதியா அது அப்பத்திலேருந்து அவங்களுடைய மூளையை யோசிச்சு எக்ஸிக்யூட்டிவ் பண்ணி இன்னைக்கு எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க.
ஏன் இதை நம்மளால கண்டே பிடிக்க முடியல? இந்த பதினாலு வருஷத்துல
அது நம்மளாம் வந்து இவிஎம் பக்கமே நம்மளுடைய மூளையை செலுத்திட்டு இருந்தோம். இவிஎம்ல வந்து ஃபோர்ஜரி பண்றாங்க ப- பண்றாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலேயே நம்மளுடைய எண்ணங்கள் இருந்ததுனால அதை நம்ம லேட்டா கண்டுபிடிச்சோம்.
இது பாசிபிளா? நான் கேட்கிறேன், இந்த வருஷம் நம்ம ஒரு ஒரு தொகுதி எடுத்துப்போம், புதுச்சேரியில ஒரு தொகுதி எடுத்துப்போம், நம்ம சின்னதாவே போவோம்.
ம்.
முப்பதாயிரத்துல இருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தான் சராசரியா இருக்கு. அடுத்த எலெக்ஷனுக்கு இங்க இருந்து யாராவது வெளியில எடுத்தா தானே அங்க இருக்கிற ஆட்களை சேர்க்க முடியும். இது இப்படிதானே நடந்தாகணும். இங்க இருந்து இப்படி வெளியிலேயே எடுக்காம எப்படி சேர்த்தாங்கன்னா அப்ப முப்பத்தி எட்டாயிரம் எப்பறம் ஒரே வருஷத்துல இவ்வளவு மாறுதுன்னு நானே கேள்வி கேட்கணும்.
ம்.
இது இது எப்படி, இது எவ்வளவு சாத்தியம்? இது நீங்க சொல்றது எல்லாமே வந்து ஒரு படம் மாதிரி இருக்கு.
அப்படிதானங்க ஒவ்வொரு
இது நடந்தது, இப்படி வராங்க, இப்படி மூவ் ஆகுறாங்க, இங்க இருந்து பேர் எடுத்துடுறாங்க, இங்க பேர் சேர்த்துடுறாங்க.
அ- ம்.
ஏதாவது ஆதாரம் சொல்லுங்க.
வெளியே எடுத்திருக்கிறாங்கல்ல பீகார்ல.
ஆமா,
அப்போ அந்த அறுபத்தஞ்சு லட்சம் மக்கள் யாருன்னு நம்ம கிட்ட காமிக்கணும்ல.
கரெக்டு தான்.
இப்போ எங்களுடைய ராகுல் காந்தி என்ன கேக்குறாங்க, அந்த அறுபத்தி ஏழு லட்சம் மக்கள் வந்து எந்த மதத்தை சேர்ந்தவர்கள், எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள் அப்படின்னு கேக்குறாங்கல்ல. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணணும்? அவங்க வந்து நேர்மையான ஒரு தேர்தல் ஆணையம்னா கொடுக்கணும்ல.
கொடுக்கணும், கொடுக்கணும், கொடுக்கணும்.
அப்ப ஏன் கொடுக்கல? ஏங்க தேர்தல் ஆணையத்துல தேர்தல் ஆணையர் அப்படிங்கிறவர் வந்து எப்படி வந்து தேர்ந்தெடுக்கப்படுவார் தெரியுங்களா? வந்து யார் யார் இருக்கணும்? பிரதமர் இருக்கணும், நீதிமன்றம், நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ் இருக்கணும்.
பிரைம் மினிஸ்டர் இருக்கணும், சீஃப் ஜஸ்டிஸ் ஆமா, சீஃப் ஜஸ்டிஸ் இருக்கணும்
இருந்தாரா இந்த வாட்டி?
இருந்தாரு. ஆனா என்ன பண்ணிட்டாங்க,
அவரை எடுத்துட்டு பிஜேபி உடைய ஒரு மினிஸ்டர் அது உள்ளார நு- நுழைத்து விட்டு அவரை தேர்ந்தெடுத்தாங்க. அப்ப இதுல எங்க வந்து எந்த வகையில உண்மைத்தன்மை இருக்கு அந்த தேர்தல் ஆணையருடைய பணியில நீங்க சொல்லுங்க.
சீஃப் ஜஸ்டிஸ் இருக்காரு,
அப்போ அப்ப யார் அங்க வந்து தேர்தல் ஆணையரா நியமிக்கப்படுறாங்க?
மெஜாரிட்டியில தான் மூவ் ஆகுது.
பிஜேபி நினைக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் அங்க தேர்தல் ஆணையரா இருக்கிறாரு இல்லைங்களா?
சரி சரி சரி, நீங்க சொல்றபடியே நீங்க சொல்றபடியே நடக்குதுன்னே வச்சுப்போம்.
அப்போ ம் ம் ம்
மக்கள் அப்படியே புரிஞ்சுக்கிட்டோம், இப்படிதான் நடந்துட்டு வருது. ஆனா தமிழ்நாட்டுல அவங்களால ஜெயிக்க முடியல.
ம்
புதுச்சேரியில ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்க. நீங்க வந்து என்கிட்ட என்னுடைய பேட்டியிலேயே சொன்னீங்க, ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நாங்க ஜெயிப்போம்ட்டு.
ம் ஏங்க நாங்க வந்து நாங்க இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல நடந்துச்சு, நாங்க வந்து இதுல நடந்துச்சுன்னு சொல்லலையே, புதுச்சேரியில நடந்துச்சுன்னு சொல்லலையே.
ஆஹ் இல்ல, நான் அதுதான் கேட்டேன்.
நாங்க தமிழ்நாட்டிலயும் புதுச்சேரியிலயும் நடந்துச்சுன்னு நாங்க சொல்ல வரலங்க. இனிமே நடக்கிறதுக்காக தான் இந்த எஸ்ஐஆர் அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்றாங்கிறத சொல்ல வரோம். உங்களுக்கு ஒண்ணு தெரியுங்களா? அந்த வரைவு பண்ணியிருக்காங்கல்ல, பதிமூணு வரைவுல பதிமூணாவது வரைவு என்னவா இருக்குன்னு தெரியுமா? தேர்தல் ஆணையத்துடைய வரைவு என்னவா இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? பீகாரிகள் தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் தங்களுடைய ஓட்டை பதிவு செய்து கொள்ள தளர்வுகள் உண்டு.
இல்ல, அதுல அதுல சில அவங்க கட்டுப்பாடுகள்லாம் சொல்லியிருக்காங்க, ஒரு ஒரு இது சொல்லியிருக்காங்க.
இருங்க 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 ஏன் பதிமூணாம் தேதி நான் என்ன கேக்குறேன், இப்போ வந்து ஆறாம் தேதி ஒரு கட்ட தேர்வு தேர்தல் வந்து நடக்குது பீகார்ல.
நீங்க நீங்க சொல்றதை வச்சு நான் ஆமா ஆமா,
பதிமூணாம் தேதியோட முடியுது, இரண்டாம் கட்ட தேர்தல் வந்து முடிஞ்சிடுது.
இரண்டாவது கட்ட தேர்தலோட முடிக்கிறாங்க.
அங்க ஓட்டை போட்டுட்டு அவங்க கேன்சலேஷன் பண்ணிட்டு ஈஸியா வந்து தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரியிலையும் சேர்ப்பாங்க. அதுக்காக தான் இந்த காலகட்டம் இப்போ அவங்க வந்து இங்க எஸ்ஐஆர் அமல்படுத்துறாங்க.
ஒருவேளை இதுதானோ அவங்களுடைய நோக்கம் இப்படிதான் இருக்கு.
அவர்களுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் குறைந்தபட்சம் நாற்பத்தி ஐந்து லட்ச வடக்கர்களை சேர்க்க வேண்டும், புதுச்சேரியில மினிமம் ஒரு ரெண்டு லட்சம் பேரையாவது சேர்க்கணும், நம்மளுடைய காங்கிரஸ் டிஎம்கே உடைய கூட்டணி வெற்றி வாய்ப்பை அவங்க மாத்தணுங்கிறதுக்காக தான் இந்த டைம்ல எஸ்ஐஆர் அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க.
சரி சரி, ஓகே. நீங்க சொல்றது மாதிரியே தமிழ்நாட்டுல நாற்பத்தஞ்சு லட்சம் பேரை இணைக்க போறாங்க, பாண்டிச்சேரியில இரண்டு லட்சம் பேரை இணைக்க போறாங்க அப்படின்னா அவங்க மொத்தமாவே நாற்பத்தஞ்சு லட்சம் பேரும் போயிட்டு பிஜேபி ஓட்டு போட்டுருவாங்களா? அவங்க தமிழ்நாட்டுல வேலை செய்யறவங்களா இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டுடைய ஸ்கீம்ஸ் எல்லாம் பார்த்து மற்ற கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்களா? இல்ல இங்கே வந்து நம்ம கூட்டணி வந்து நல்லா இல்லையோ பிஜேபிக்கு போய் ஓட்டு போட்டுருவாங்க? ஜோஸ் சார்லஸ் மார்டின் இப்போ வந்து அவருடைய பேர்ல ஒரு மக்கள் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு தொகுதி அளவுல திறந்திருக்காங்க. மக்களுக்கு நிறைய செய்யறாங்க. புதுச்சேரி பசி இல்லா புதுச்சேரி அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. எல்லாருக்கும் இலவசமா மருத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க. வேலை வாய்ப்புகளை பெருக்குவோம்னு சொல்றாங்க. அவங்கள நீங்க எப்படி பாக்குறீங்க?
புது மாப்பிள்ளை எப்படி சார் இருப்பாங்க? ஏன் அவர் வந்து காங்கிரஸையும் என்ஆர்ஐ மட்டுமே எதிர்த்து பேசிட்டு இருக்காரு? பிஜேபி அப்படியே பியோர் கட்சா பிஜேபி. அந்த ஜேசிஎம் மார்டினுக்கு, சார்லஸ் மார்டினுக்கு பொது சேவை தான் சேலஞ்ச் பண்ற சார். புதுச்சேரி மாநில மகளிர் காங்கிரஸ் சார்பா சார்லஸ் சார்லஸ் மார்டினுக்கு நான் ஒரு சேலஞ்ச் பண்றேன். என்னன்னா சமூக சேவை மட்டும்தான் அவருடைய குறிக்கோள். எலெக்ஷன்ல நான் நிக்க மாட்டேன், சத்தியம் பண்ணட்டும்.